அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆசிரியை இலக்கியா. இன்று ஏழாம் வகுப்பிற்கான இயல் 3 புலி தங்கிய குகை எனும் கவிதை பேழை பற்றி பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக நுழைவாயிலை பற்றி பார்ப்போம். புறநானூறு புறப்பொருள் அறம், பொருள், இன்பம் ஆகியவற்றுள் அறத்தையும் பொருளையும் பற்றி கூறுவது. இந்த லைன்ல பாத்தீங்க அப்படின்னா புறப்பொருள் அப்படின்னு கொடுத்துருக்காங்கல்ல, அப்போ புறப்பொருள் அகப்பொருள் அப்படின்னா என்னன்றதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுப்போம். இதுல அகப்பொருள் என்பது வாழ்வினுடைய பகுதிகளை, அதாவது காதல், காமம், திருமணம், இதை பற்றி குடும்ப வாழ்க்கையை பத்தி சொல்லுச்சு அப்படின்னா அதை தான் நம்ம வந்துட்டு அகப்பொருள் சொல்லுவாங்க. இதுவே புறப்பொருள்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, புறப்பொருள் என்பது பண்டைய தமிழர்களுடைய அல்லது பண்டைய மக்களினுடைய அல்லது பண்டைய அரசர்களுடைய வீரம், போர்த்திறன், அவரோட கல்வி, சமூக வாழ்வு, அவரோட ஆடை அணிகலன்கள், அவரோட பழக்க வழக்கங்கள், வாணிபங்கள், இதை பற்றிய எல்லா பொதுவான கருத்துக்களை பற்றி கூறக்கூடிய அந்த நூலை தான் புறப்பொருள் சொல்லுவாங்க. இந்த இடத்துல புறநானூறு என்பது புறப்பொருள் தொடர்பான 400 பாடல்களை கொண்ட நூல் ஆதலால் இதனை புறநானூறு என்று அழைக்கிறார்கள். இந்த புறநானூற்றுல எத்தனை பாட்டு இருக்குன்னு சொன்னேன் நானு? 400 பாடல்கள் இருக்கு இல்லையா? இந்த 400 பாடல்கள் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா 4 அடி முதல் 40 அடி வரை இருக்குமா. அது மட்டும் இல்லாம 150 புலவர்கள், வேணாம் புலவர்கள் சொல்ல வேணாம், 150 மக்களால், அதாவது அவர்கள் ராஜாக்களாகவோ அல்லது ராணிகளாகவோ அல்லது வந்துட்டு ஆண்களாகவோ பெண்களாகவோ ஏன் ஆண்டிகளாகவோ கூட இருந்திருக்கலாம். இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த புறநானூற்றுல ஒரு சில பாடல்களை யார் எழுதுனாங்கன்றதே தெரியலையா. அது மட்டும் இல்லாம 33 பாடல்களை நம்மளுடைய ஔவை பாட்டியார் எழுதியிருக்காங்க. அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய இந்த புலி தங்கிய குகை என்னும் பாடலை எழுதியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்களும் ஒரு பெண்பாற் புலவர் தான். அவங்களோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காவற்பெண்டு என்பதாகும். இந்த பாடல் பாத்தீங்க அப்படின்னா கல்வி அறிவும் கவி பாடும் திறனும் பெற்ற சங்க காலத்திய தாய் ஒருவர் தன்னுடைய மகனுடைய வீரத்தை பெருமிதத்தோடு கூறுவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல அந்த மகனுடைய வீரத்தை மட்டும் சொல்லல, இந்த லைனை நீங்க திரும்ப ஒரு முறை பாத்தீங்க அப்படின்னா கல்வி அறிவும் கவி பாடும் திறனும் பெற்ற சங்க காலத்திய தாய். அப்போ அந்த காலத்துல இருந்த பெண்கள்ல இந்த பாடல் எழுதின அவங்க பாத்தீங்கன்னா கல்வி அறிவு, அவங்களுக்கு கல்வி அறிவு இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, கவி பாடும் திறன், ஒரு கவிதையை பாடக்கூடிய திறனும் இருக்கு. தான் பெற்ற மகனுடைய வீரத்தை பற்றி பெருமையாக ஒரு நூலை எழுதும் அளவுக்கு அந்த காலத்திய பெண்கள் இருந்திருக்காங்க அப்படின்றது தான் இங்க மறைமுகமா நமக்கு சொல்லியிருக்காங்க. சோ இந்த பாட்டு என்ன, அதுல தன்னுடைய மகனை அவங்க எவ்வாறு பெருமைப்படுத்திருக்காங்கன்றதை பத்தி இப்போ நம்ம பார்க்கலாம்.
முதலாவதாக இந்த பாட்டை எப்படி படிக்கணுன்றதை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாண்டு உளனோ என வினவுதி என் மகன் யாண்டு உளனாயினும் அறியேன், ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லலை போல ஈன்ற வயிறோ இதுவே, தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே. மீனிங் புரிஞ்சுச்சா? என்ன மிஸ் என்னவோ படிச்சீங்க, அதோட மீனிங் என்னன்னு கேட்குறீங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நான் திரும்பவும் இதோட மீனிங்கை சொல்ற பாருங்க. சிற்றில் என்பது சின்ன வீடு, சிறிய வீடு. நற்றூன் என்பது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தூண், அதாவது பில்லர் சொல்லுவோம் இல்லையா, அதுதான். பற்றி அதாவது ஒரு சின்ன வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தூணை பிடித்து கொண்டு நின் மகன் உன்னுடைய பையன் யாண்டு உளனோ எங்க இருக்கான் அப்படின்னு என வினவுதி, வினவுதினா அப்படின்னு நீ கேட்கிற. ஒரு பெண் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த சால்புடைய இந்த புலவரோட வீட்டிற்கு போய் அந்த சின்ன வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு தூணை பிடிச்சுக்கிட்டு உங்க பையன் எங்க அப்படின்னு கேட்கிறாங்களாம். அதுக்கு அந்த புலவர் என்ன பதில் சொல்லிருக்காங்க பாருங்களேன். என் மகன் யாண்டு உள்ள நாயினும், யாண்டுனா எங்க இருக்கான் அப்படின்றது அறியேன், எனக்கு தெரியாது, என் பையன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஓரும் புலி சேர்ந்து போக்கிய கல் அலை போல, இந்த கல் அலை என்பது கற்குகை, அதாவது புலிகள் தங்கி இருக்கக்கூடிய தங்கி சென்ற அந்த குகையை போல ஈன்ற வயிறோ இதுவோ, என்னுடைய மகனை 10 மாதம் பத்திரமாய் சுமந்து பெற்ற வயிறு இங்க இருக்கு. தோன்றுவன் மாதோ போர்க்களத்தோனே அப்படின்னா என் பையன் இங்க இல்ல, மேபி அவன் போர்க்களத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒருவேளை உனக்கு என் பையனை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நீ போர்க்களத்துல போய் பார்த்துக்கோ அப்படின்னு தன்னுடைய மகன் போருக்காக ஒரு நாட்டுக்காக போராட போயிருக்கான்ட்டு தன்னுடைய மகனுடைய பத்தி பெருமையா இந்த காவற்பெண் அவர்கள் பாடியிருக்காங்க. இந்த பாடல்ல புலி தங்கிய குகை என்பது அந்த தாயினுடைய கருவறையை குறிக்குது. அந்த பிள்ளைய பெற்றெடுத்த அந்த வயிற்றை தான் புலி தங்கிய குகைன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பாடலுடைய சொல்லும் பொருளும் பற்றி பார்ப்போம். சிற்றில் என்பது சிறிய வீட்டை குறிக்கிறது. கல்லலை என்பது கற்களால் ஆன குகை, கற்குகையை குறிக்கிறது. யாண்டு என்பது எங்கே அப்படின்றது குறிக்குது. ஈன்ற வயிறு என்பது பெற்றெடுத்த வயிறை குறிக்கிறது. பாடலுடைய பொருளை பாருங்களேன். சால்புடைய பெண் ஒருத்தி புலவரின் வீட்டிற்கு சென்று அன்னையே உன் மகன் எங்கு உள்ளான் என்று கேட்டாள். சிறு அளவிலான எம் வீட்டின் தூணை பற்றி கொண்டு ஏதும் அறியாதவள் போல உன் மகன் எங்கே என கேட்கிறாய். அவன் எங்குள்ளான் என்று எனக்கு தெரியவில்லை. ஆயினும் புலி தங்கி சென்ற குகை போல அவனை பெற்றெடுத்த வயிறு என்னிடம் உள்ளது. அவன் இங்கில்லை எனில் போர்க்களத்தில் இருக்கக்கூடும், போய் காண்பாயாக என்று புலவர் பதிலளித்தார். இப்போ இந்த பாட்டு எழுதின நம்ம காவற்பெண்டை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். சங்க கால பெண்பாற் புலவர்களில் ஒருவர் காவற்பெண்டு. பெண்பாற் புலவர் பத்தி பேரு சொல்லுங்கன்னு கேட்டா டக்குன்னு நீங்க எல்லாம் என்ன சொல்லுவீங்க? ஔவையார், காக்கை பாடினியார், இந்த ரெண்டு பேரு தான் நமக்கு அதிகமா வரும். இப்போ மூணாவதா ஒருத்தவங்களை சேர்த்துக்கோங்க, அவங்களோட பேரு தான் காவற்பெண்டு. இந்த காவற்பெண்ணும் சங்ககால பெண் புலவர்களுள் ஒருவர் தான். இவர் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா சோழன் பேரவை கோப்பெரும் நற்கிள்ளிக்கு செவிலித்தாயாக, அதாவது சோழன் பரம்பரையை சார்ந்த கோப்பெரு நற்கிள்ளி அப்படின்ற அந்த ராஜாவுக்கு செவிலித்தாய் வளர்ப்பு அன்னையாக இவங்க இருந்திருக்காங்களாம். இச்செயலை இயற்றிய வீரத்தாய், இந்த இடத்துல இந்த பாட்டை படிக்கும் போது ஒரு வீரத்தாய் வீரத்தாய்ன்னு சொன்னோம் இல்லையா, அந்த வீரத்தாய் வேற யாரும் இல்ல, நம்ம காவற்பெண்டு தான். கல்வியில் தேர்ச்சியும் கவி பாடும் ஆற்றலும் மிக்க இவர். இவருக்கு பாத்தீங்கன்னா கல்வி அறிவும் கவி பாடும் திறனும் அதிகமா இருந்திருக்கான். சங்க கால மக்களுடைய வீரத்தை கருப்பொருளாக கொண்டு இந்த பாட்டை அவங்க எழுதியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இவர் பாடிய ஒரே பாடல் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ளது. அந்த பாடல் இந்த நூலினுடைய 86வது பாடலை தான் நாம இன்னைக்கு படிச்சிருக்கோம். நன்றி.